ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் ஞானத்தமிழ் சார்பாகவும் பிஹெச்எஃப் இந்தியா சார்பாகவும் அன்புடன் வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். நம்ம கடந்த சில வாரங்களாக வந்து செல்ஃப் ஹீலிங், சுய குணப்படுத்துதல் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய விஷயங்களை பேசணும். அந்த வகையில் போன ஒர்க் ஷாப்பில் வந்து நம்ம Letting Go, கடந்து செல்லுதல் பற்றி நம்ம பின் அடுத்த செஷனில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு கடந்து செல்லுதல்னா என்ன, அதை எப்படி நம்ம வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒரு ஒருத்தருக்கும் வந்து வாழ்க்கையில் பழைய பல சவால்கள் வந்து இருக்கும். அப்படி சவால்கள் வரும்போது சில பேர் நம்ம வந்து பகிர்ந்துக்கும் போது சில பேர் வந்து எல்லார் வாழ்க்கையிலையும் சவால்கள் இருக்குன்னு ஒரு ஒரு மோட்டிவேஷன் இல்லாமல் எனக்கும் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கடந்து போயிடணும், இதை வந்து நம்மளை வந்து லிமிட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சவாலை சந்திக்கிறவங்களோ இல்லை ஒரு சில கஷ்டங்கள்ல இருக்கும் போது அவங்களால ஒரு ப்ராக்டிக்கலாக அதை கடந்து போக முடியறதில்ல. ஸோ இன்னைக்கு இந்த கடந்து போகுதலை எப்படி நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த கடந்து போகிறது அப்படிங்கிறது அப்படின்னா என்ன முதல்ல? ஸோ கடந்து போகிறது அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது ஒரு ஐடியாவோ இல்லைன்னா நம்ம ஏதோ ஒரு நம்பிட்டு இருக்க ஒரு விஷயம், இல்லை ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பு, இல்லை ஒரு நம்மளோட கனவு வேலை, இப்படி எதனா கூட இருக்கலாம். அது நம்ம வாழ்க்கையை வந்து பின்னோக்கி இழுக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம கடந்து போகணும், அதை நம்ம ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கடந்து போகிறது. முதல்ல வந்து நம்ம இப்படி கடந்து போகிறது வந்து ஒரு தோல்வி அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைமை கூட நமக்கு வரலாம். ஆனா அது நமக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு தோல்வி கிடையாது. சில விஷயங்களை நம்ம கடந்து போக தான் செய்யணும். அப்படி கடந்து போகும்போது நம்ம வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றம், ஆஹ் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி, இல்லை நம்மளோட ஆஹ் விஷயம், அதாவது நம்மளோட சக்தியை வந்து நம்ம ஒரு பெருமளவுக்கு ஒரு ஃபுல் பொட்டென்ஷியலுக்கு நம்ம வந்து அதை உபயோகப்படுத்திருப்போம் நம்ம வாழ்க்கையை. ஸோ கடந்து போகிறது அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில நம்ம எல்லாருமே ஒரு கட்டத்துல பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஸோ நம்ம வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதை கடந்து போங்க அப்படின்னு வந்து அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ அது ஒரு இமோஷ்னல் ஒரு ஒரு பேர்டனாக இருக்கலாம், இல்லைன்னா நம்மளோட ஒரு நெகட்டிவ் தாட்டாக இருக்கலாம். எதை ஏதாவது நம்ம வாழ்க்கையை வந்து இன்னும் நம்மளை பின்னோக்கி இழுக்குது அப்படின்னா அதை நம்ம வந்து விட்டுடணும், இல்லை அதை கடந்து போயிடணும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நான் பதிவு செய்ய விரும்புறது. ஸோ இந்த கடந்து போகிறத பற்றி கிரேக்க ஃபிலாசபியில் தத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாயிக் தத்துவம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அவங்க இந்த கடந்து போகிறத பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு மூணு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாங்க. டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரெண்டு வகைப்படும், ரெண்டு வகையான கட்டுப்பாடுகள் இருக்கு நமக்கு அப்படிங்கிறது அந்த டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல். அடுத்து வந்து நான் ஜட்ஜ்மெண்ட், அதாவது எதையுமே நம்மளோட ஒரு பகுத்தறியாம நம்மளே வந்து நம்மளோட சுற்று புறத்தை வச்சோ இல்லை நம்மளோட நம்பிக்கையின் முறையிலையோ எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து தீர்மானம் பண்ணக்கூடாது, எதையுமே நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாதுங்கிறது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிஸ்டன்சிங், சில விஷயத்தை வந்து நம்ம ஒதுங்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த மூணு விஷயங்கள். இந்த மூணு விஷயங்கள்ல இந்த ஸ்டாயிக் தத்துவம் அப்படிங்கிற தத்துவத்துல இந்த டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது அவங்க சொல்ற விஷயங்களை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்பவுமே ஒரு விஷயம் நடக்கும் போதோ இல்லை ஒரு சூழ்நிலை இருக்கும் போதோ ஒரு சந்தர்ப்பமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரெண்டு வகையான கட்டுப்பாடுகள் இருக்கும். அதாவது சில விஷயங்கள் நம்மளோட கட்டுப்பாடுல இருக்கும், சில விஷயங்கள் நம்மளோட கட்டுப்பாட்டுல இருக்காது. இதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ ஒரு மாணவர் வந்து ஒரு பரீட்சைக்கு அவர் தயார்படுத்திட்டு இருக்காரு. ஆஹ் அவரோட க அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன இருக்கும்? அவர் வந்து எப்படி வந்து அந்த பரீட்சைக்கு அந்த பாடத்தை வந்து எப்படியெல்லாம் படிக்கலாம், எப்படி புரிஞ்சுக்க முடியும், அவருக்கு அதில் பாடத்துல சந்தேகம் இருந்ததுன்னா யார்கிட்ட கேட்கலாம் அப்படிங்கிற அது அந்த விஷயம் அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கும். அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் அந்த பாடத்தை படிக்கிறது, ஒரு ஒரு நாளும் தன்னை எப்படி அந்த பாடத்துல மேம்படுத்திக்கிறது, ஆஹ் என்ன மாதிரியான கேள்விகளுக்கு தன்னை தயார்படுத்திக்கிறது போன்ற இப்படி பல விஷயங்கள் அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கும். எது வந்து அவரோட கட்டுப்பாட்டில் இருக்காது? என்ன மாதிரியான கேள்விகள் கடினமா கேட்பாங்களா, இல்லைன்னா வந்து எளிதா கேட்பாங்களா கொஷின் பேப்பர்ல, அப்புறம் திருத்துறவங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும், அப்புறமா எப்படியா எப்படி வந்து அவங்க அதற்கான மதிப்பெண் கொடுக்க போறாங்க, இப்படி சில விஷயங்கள் அவரோட கட்டுப்பாட்டுல இருக்காது. இப்படி கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை வந்து அவர் ரொம்ப யோசிச்சு இதெல்லாம் என் கட்டுப்பாட்டுல இல்லை, நான் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு அவர் வந்து அதையே நினைத்து ஆஹ் புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்னா அவரோட வாழ்க்கை முன்னாடி போகாது. அதுக்கு பதிலாக அவர் என்ன செய்யலாம்னா, அவரோட கட்டுப்பாட்டுல இருக்கிறது என்ன, தினமும் இத்தனை மணி நேரம் நான் படிக்கணும், இந்த விஷயத்த நான் இப்படியெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அணுமு அணுகுமுறையை வந்து அவர் உபயோகிச்சாருன்னா அவர் வந்து அந்த பாடத்துல ஒரு நல்ல மதிப்பெண் வாங்க முடியும். ஸோ எது வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கோ அது மேல முழு கவனத்தை செலுத்தி அதை நம்மளோட முழுமையான செயல்திறனை போட்டு அந்த விஷயங்களை செய்யணும். எது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லையோ அதை பத்தி நம்ம கவலைப்படாம அதை வந்து இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கும், அது மேல நம்ம வந்து எந்த ஒரு கவலையும் படாம நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயத்து மேல முழு கவனத்தை போடணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டாயிக் தத்துவத்துல. அதுவும் எபிக்டெக்டஸ் அப்படிங்கிறவரு இதை வந்து முழு திறனா சொல்றாரு. இது வந்து மிக மிக முக்கியம் நம்ம வாழ்க்கையில அப்படிங்கறத சொல்றாங்க. இப்படி நம்ம இந்த விஷயத்த வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க விஷயத்த வந்து நம்ம ரொம்ப ஒரு மேன்மையா பண்ணோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை நம்மளோட சுற்றுப்புறத்துல இருக்கிற விஷயங்களோட தாக்குதல் பெரிய அளவுல இருக்காது. ஏன்னா இந்த பிரபஞ்சமும் அது ஒரு ஆஹ் நேர்கோட்டுல அதற்கும் வந்து இந்த பிரபஞ்ச இயக்கத்திற்கும் வந்து ஒரு பெரிய விதிகள் இருக்கு. ஸோ அதனால அது அந்த விதிக்கு உட்பட்டு நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயத்த வந்து நம்ம ஒரு முழு திறனோட முழு கவனத்தோட பண்ணும் போது எல்லாமே நமக்கு நல்லதா நடக்கும். நம்ம வாழ்க்கை வந்து நம்ம ரொம்ப சிறப்பா நம்மளால மாத்திக்க முடியும் அப்படிங்கிறத இந்த எபிக்டெக்டஸ் அவரு திரும்ப திரும்ப வந்து அந்த ஸ்டாய்க் தத்துவத்துல சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அந்த டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோலை வந்து எப்படி நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோலை வந்து மூணு வகையில நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தலாம். ஒன்று வந்து நம்ம அந்த நொடி பொழுதுல இருக்கிறது, அதாவது ப்ரெசன்ட் மூமெண்ட்ல நம்ம வாழ்றது. இதுக்கு நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி மைண்ட்ஃபுல்னஸா நம்ம இருக்கணும். நம்ம செய்யற ஒரு ஒரு வேலை மேலேயும் நம்ம ஒரு முழு கவனத்தோட இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த நொடி பொழுதுல இருப்போம். ஸோ நமக்கு கடந்த நொடியை பத்தியோ இல்லை கடந்த காலத்தை பத்தியோ ஆஹ் எதிர்கால நொடியை பத்தியோ இல்லை எதிர்காலத்தை பத்தியோ நம்ம வந்து பெரிய அளவுல யோசிச்சு கவலையோ இல்லைன்னா வந்து ஒரு ஆன்ஷியஸாவோ நம்ம வந்து இருக்கவே மாட்டோம். ஸோ இந்த இந்த நொடி பொழுதுல நம்ம எப்பவுமே இருக்கணும். ஸோ இது வந்து முதல் ப்ராக்டிக்கலான ஒரு நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தர்ப்பம் இல்லை ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு விஷயம் நம்மளை பாதிக்கும் போது அந்த பாதிக்கப்பட்ட சூழ்நிலையை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அதாவது இந்த விஷ இந்த சூழ்நிலையிலையோ இல்லை இந்த சந்தர்ப்பத்திலேயோ எது வந்து என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கு, எது என்னுடைய கட்டுப்பாட்டுல இல்லை அப்படிங்கிற அந்த பகுத்தறிவை நம்ம வந்து பகுத்தறிஞ்சுக்கணும். அப்போ எது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கோ அந்த விஷயங்கள் மேல நம்ம கவனம் செலுத்தும் போது நம்ம வந்து நம்மளை அந்த சூழ்நிலையோ இல்லைன்னா வந்து அந்த சந்தர்ப்பமோ இல்லை அந்த மனிதரோ நம்மளை வந்து பெரிய அளவுல பாதிக்க நம்ம வந்து பாதிக்கப்பட மாட்டோம். நம்ம எளிதா வந்து கடந்து போயிடுவோம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா, எப்பவுமே வந்து இந்த பழங்காலத்துல வந்து இது என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கா, is this under my control அப்படிங்கிற அந்த கேள்வியை நம்ம எப்பவுமே வந்து நம்ம கேட்டுக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளை கேட்க நம்ம நம்ம நாமே நம்ம கேட்டு அதற்கான பதிலை கொண்டு வரும்போது நமக்கு எது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு, எது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை அப்படிங்கிறது தெரியும் போது நம்ம வாழ்க்கை வந்து இன்னும் ஒரு சந்தோஷமா நம்ம எளிதா கடந்து போக முடியும். ஸோ இந்த மூணு நடைமுறை விஷயத்தை நம்ம ஃபா நம்ம வந்து பயிற்சி பண்ண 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 நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடந்து போறது அப்படிங்கிறது ரொம்ப எளிதா இருக்கும். இந்த மூணு விஷயங்களும் கேட்கறதுக்கும் சொல்றதுக்கும் வந்து ரொம்ப எளிதா தெரிஞ்சாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தும் போது இதுல வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு எமோஷனை வச்சோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டோ இல்லைன்னா வந்து அந்த சூழ்நிலைக்கு நம்ம நல்லவங்கன்னு தெரியணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை கொண்டு நம்ம எந்த ஒரு சூழ்நிலையும் பகுத்தறியக்கூடாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடுநிலைத்தன்மையிலிருந்து எது சரி எது தவறு, இது என்னோட நம்பிக்கைனால, அதாவது ஒரு நேரத்துல வந்து ஒரு ஐடியா நமக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கும், அந்த ஐடியாவை தான் அவங்க நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொண்டு அந்த சந்தர்ப்ப அந்த சந்தர்ப்பத்தையோ இல்லை சூழ்நிலையோ நம்ம ஆராய்ஞ்சோம் அப்படின்னா ஆஹ் நம்ம வந்து அது கரெக்டான பகுத்தறிவில் அதை நம்ம பண்ண மாட்டோம். இதுக்கு ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு க ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்குறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை ஏதோ ஒரு தவறுக்காக அவரோட பாஸ் வந்து அவரை திட்டிடுறாங்க அப்படின்னா அந்த முதல்ல ஒரு கொஞ்ச நேரம் அவரை என்ன அந்த சூழ்நிலை பத்தி சிந்திச்சாலும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு அந்த நம்ம பண்ணதை அவர் தப்புன்னு சொல்லிட்டாரே அப்படிங்கிற மனநிலைமையில அதை வந்து யோசிக்காம கொஞ்ச நேரம் கொடுத்து அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலையை அவர் வந்து ஒரு நடுநிலைத்தன்மையில அதை யோசிக்கணும். அதாவது உண்மையிலேயே தான் தவறு செஞ்சுட்டாங்களா, அது தவறா, ஆஹ் அந்த மாதிரி பண்ணாம இன்னும் வேற விதமா அதை பண்ணியிருக்க முடியுமா அப்படின்னு பல கேள்விகளை வந்து அவர் கேட்டு அந்த சூழ்நிலையை அவர் ஆராயும் போது தன்னை மேம்படுத்திக்கிற அந்த வழி வந்து கட்டாயம் அவருக்கு புலப்படும். உண்மையிலேயே அவர் பண்ணது ஒரு தப்பு அப்படின்னா அவரால் அந்த நடுநிலை தன்மையோடு அதை அவர் ஆராயும் போது அவருக்கு வந்து நல்லாவே புரியும் தான் தான் வந்து எந்த இடத்துல சிக்கிக்கிட்டோம், எப்படி வந்து அதை இனி அந்த தவறு நிகழாம எப்படி அதை சரியா செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த விஷயம் அவருக்கு புலப்படும். ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு உணர்ச்சி வசப்படுற நிலையிலையோ இல்லை ஒரு கோபத்திலேயோ ஒரு பயத்திலேயோ வந்து நம்ம அதை அணுகக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான கருத்து. இந்த டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோலுக்கு எபிடெக்டஸ் அவர் வந்து மூணு விஷயத்த சொல்றாரு. நமது மனதுல வந்து மூணு விதமான புலன்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அதாவது நம்ம வந்து தீர்மானம் பண்ற, அதாவது ஃபேக்கல்டி ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல சொல்றாங்க. இதற்கு வந்து பகுத்தறிவும் திறன் அப்படிங்கிறது இந்த நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பகுத்தறிவு திறன் கொண்டு நான் முன்னையே சொன்ன மாதிரி ஒரு எமோஷனாவோ இல்லைன்னா ஒரு கோவத்திலேயோ இல்லை ஒரு பயத்திலேயோ அந்த விஷயத்தை அணுகாம எது வந்து சரி எது தவறு, இதுல வந்து இந்த சூழ்நிலையில எது வந்து ஒரு நடுநிலைத்தன்மையோடு நம்மளால நடந்துக்க முடியும் அப்படிங்கிற அந்த சிந்தனையை கொண்டு நம்ம அந்த ஒரு விஷயத்தை அணுகும் போது நமக்கு அதை விட்டு கடந்து போறதுக்கோ இல்லை அது உண்மையிலேயே நமக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த விளக்கத்தை வந்து நமக்கு இந்த பகுத்தறிவு திறன் வந்து நமக்கு கொடுக்கும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேக்கல்டி ஆஃப் டிசையர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளோட ஆசை. இந்த ஆசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசைக்கு பின்னாடியே பயம் அப்படிங்கிறது ஒன்றும் பின்னாடியே வரும். ஸோ சில ஆசைகள் வந்து உண்மையிலேயே நடக்கக்கூடியதாக இருக்கும். சில ஆசைகள் வந்து நமக்கு வந்து அந்த ஆசையை பூர்த்தி ஆகலை, ஏதோ ஒரு காரணத்தினால அது பூர்த்தி ஆகலைன்னா நமக்கு ஒரு பயமும் அது கூட சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆசைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பகு அந்த நம்மளோட ஆசைகளையும் நம்ம பகுத்தறியணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு வேலை வாய்ப்புக்காக அவர் வந்து ஒரு இன்டர்வியூக்கு தன்னை தயார்படுத்திக்கிறார் அப்படின்னா இங்கேயும் வந்து எது அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும், அவருக்கு வந்து அந்த இன்டர்வியூக்கு தேவையான விஷயங்களை வந்து அவர் சேகரித்து அதுக்கு தன்னை வந்து நல்லா தயார்படுத்திக்கலாம். ஆஹ் நேரத்தை வந்து எப்படி இன்னும் சிறப்பாக வந்து அவர் பயன்படுத்தி இன்னும் தன்னை எப்படி தயார்படுத்திக்கலாம் அப்படிங்கிற போன்ற பல விஷயங்கள் அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். ஆனா அந்த அந்த நேர்காணலுக்கு வந்து யாரு வராங்க, அவர் என்ன மாதிரியான கேள்வி கேட்க போறாரு அப்படிங்கிற போன்ற பல விஷயங்கள் இவரோட கட்டுப்பாட்டுல இருக்காது. அப்போ எதை எந்த விஷயத்த வந்து அவரோட கட்டுப்பாட்டுல இல்லையோ அதை அவர் திரும்ப திரும்ப நினைச்சு அவர் பயந்துகிட்டு இருந்தாருன்னா அவரால் வந்து அந்த நேர்காணலுக்கு அவர் தன்னை சரியா தயார்படுத்திக்க முடியாது. அவர் என்ன பண்ணணும்னா தன்னால முடிஞ்ச சிறப்பான ப முறைகளை வந்து கையாண்டு அந்த நேர்காணலுக்கு தன்னை தயார்படுத்திக்கணும். அங்க வந்து எது ஆஹ் அவருக்கு அந்த வேலை ஆஹ் கிடைக்கல அப்படின்னாலும் அவரோட முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார். அதுதான் இங்க முக்கியமே தவிர அவர் வந்து அது கிடைக்கல அப்படின்னா தன்னை வந்து அவர் வந்து குறை சொல்லிக்க தேவையில்லை. அவர் வந்து சிறப்பான விஷயங்களை வந்து அவர் பண்ணியிருக்காரு, முயற்சிகளை பண்ணியிருக்காரு. ஆஹ் அப்போ இந்த வேலை கிடைக்கல அப்படிங்கிற அந்த பயத்துக்குள்ள அவர் அவரை தன்னை தயார் பண்ண தயார்படுத்திட்டு இருக்கும் போது இந்த வேலை நமக்கு கிடைக்கலன்னா என்ன பண்றது அப்படிங்கிற அந்த பயத்துக்குள்ள போயிட்டாருன்னா அவரால் சிறப்பான முயற்சிகளையும் பயிற்சியும் அவரால் பண்ணிக்க முடியாது. ஸோ அதனால இந்த ஆசைகளுக்கு பின்னாடியும் ஒரு ஒரு நேரம் பயங்களும் வந்து பின்னாடி இருக்கும். ஸோ இந்த பயங்களை நம்ம தவிர்த்துட்டு நம் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க விஷயங்களை நம்ம சிறப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டாவது ஃபேக்கல்டி ஆஃப் டிசையர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்டி ஆஃப் will அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளோட உறுதி. இப்ப நம்மள நம்ம நம்மளோட எண்ணங்கள், ஆஹ் நம்மளோட ஆஹ் செய்கைகள், ஆஹ் நம்மளோட வார்த்தைகள், இது எல்லாமே நம்மளோட கட்டுப்பாட்டுல இருக்கும். அதே மாதிரி நம்மளோட எண்ணங்கள் தான் வந்து மன உறுதியோட சேரும் போது அது வந்து ஒரு செயலா வந்து அது மாறும். இப்போ ஒருத்தருக்கு வந்து தான் தன்னை வந்து அவர் நல்லா ஃபிட்டா வச்சுக்கணும், அதாவது பிசிக்கலா ஃபிட்டா இருக்கணும்னு நினைச்சு அவர் வந்து ஒரு ஜிம்ல போய் ஒரு பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிறாருன்னா, அவரோட அந்த வில் அப்படிங்கிறது, அந்த உறுதி அப்படிங்கிறது ரொம்பவே மேன்மையா இருக்கணும். அப்படி இருந்தாதான் மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்த நாள்ல அவருக்கு என்ன வேலைகள் இருந்தாலும் சரி, அந்த உறுதி இருக்கும் போது அவர் அந்த ஜிம்ல போய் அந்த பயிற்சி பண்ணி அவரை தன்னை வந்து ரொம்பவே வந்து பௌதிகமா தன்னை வந்து ஃபிட்டா வச்சுக்க முடியும். ஸோ இந்த உறுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது நம்மளோட இன்டென்ஷன் மூலமாகவும் நம்மளோட எண்ணங்கள் மூலமாகவும் நம்ம செயல்கள் மூலமாகவும் அது வந்து பல பலப்படுத்தப்படும். ஸோ இந்த மூணு விஷயங்களும் வந்து எபிடெக்டஸ் அவர் வந்து இந்த ஸ்டாய்க் தத்துவத்துல அவர் ரொம்பவே வந்து இதற்கான முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காரு. இந்த மூணு விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில எப்பவுமே நம்ம ஞாபகம் வச்சுட்டு இருந்து அதுக்கு நம்ம முயற்சி பண்ணி அதை நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமா மாத்தும் போது நம்மளால இந்த கடந்து போறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இயல்பா இருக்கும்னு சொல்றாங்க. மேலும் வந்து எபிக்டெக்டஸ் என்ன சொல்றாருன்னா, இல்ல அந்த ஸ்டாய்க் தத்துவத்தோட தத்துவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே வாழ்க்கையில் எல்லாரோட வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்பவுமே நம்ம வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க விஷயங்கள் மேல நம்ம கவனம் செலுத்திட்டு மீதியை வந்து நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுடணும். அதே போல ஒரு ஒரு விஷயத்துலயும் நம்ம எது வந்து அறம், நம்ம அந்த அறத்தை நோக்கி நம்ம போகும்போது நம்மளோட வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமாகவும் ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாம நம்மளோட முழு திறனுக்கான அந்த வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் ஒரு மனிதர்களுக்கும் இந்த விலங்குகளுக்கும் வந்து முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ரீசனிங், அதாவது பகுத்தறிந்த பகுத்தறியும் திறன் தான் வந்து இந்த விலங்குகளுக்கும் மனிதனுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம். அப்போ நம்ம அந்த பகுத்தறியும் திறனையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேம்படுத்திக்கணும். அதை எப்படி மேம்படுத்த முடியும், எது சரி எது தவறு அப்படிங்கிறத நடுநிலை தன்மையிலேருந்து எப்பவுமே நம்ம யோசிக்கும் போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை இன்னும் ரொம்பவே வந்து மகிழ்ச்சிகரமா இருக்கும் அப்படிங்கிறத இந்த எபிக்டெக்டஸ் சொல்றாரு. ஸோ இன்னைக்கு இந்த விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இதுல ஏதாவது உங்களுக்கு கேள்விகள் இருந்தா நீங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இல்லை உங்களோட கருத்துக்கள் ஏதாவது நீங்க பதிவிடணும்னாலும் நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து நான் ஜட்ஜ்மெண்ட்டையும் செல்ஃப் டிஸ்டன்சிங்கையும் நம்ம அடுத்த செஷன்ல வந்து நம்ம பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். அனுஷா மாஸ்டர் வந்து thank you for the wonderful explanation போட்டிருக்காங்க. ஸோ நம்ம கடந்து செல்லுதல் பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதில் நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, எப்படி அதை நம்ம நடைமுறைப்படுத்துறது நம்ம வாழ்க்கையில். அதில் மூணு விஷயங்கள் இருக்குது. டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் ஒன்று, நான் ஜட்ஜ்மெண்ட், அப்புறம் செல்ஃப் டிஸ்டன்சிங், இந்த மூணு விஷயங்கள் இருக்குது. இதில் நம்ம டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தது. அதில் நம்ம மூணு விஷயங்கள் நம்ம நடைமுறைப்படுத்துறதுக்கு, ஒன்று வந்து எப்பவுமே வந்து நம்ம வந்து எது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது, எது நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆன அந்த விஷயங்களை நம்ம பகுத்தறியணும். மேலும் வந்து எப்பவுமே நம்ம இந்த நொடி பொழுதுல இருக்கணும். மூணாவது, இது வந்து என்னோட கண்ட்ரோலில் இருக்கா, எந்த ஒரு செயலை நீங்கள் நினைக்கும் போதும் இல்லை இப்படி பண்ணணும்னு நீங்கள் நினைக்கும் போதும் இது என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கா அப்படிங்கிற இந்த மூணு விஷயத்தை நம்ம நடைமுறைப்படுத்தும் போது நம்ம இந்த டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோலை நம்ம நடைமுறைப்படுத்தியிருப்போம். மேலும் வந்து மனதுக்கு வந்து மூணு புலன்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று வந்து faculty of faculty of judgement, அதாவது பகுத்தறியும் திறன் நமக்கு மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்டி ஆஃப் டிசையர், அதாவது ஆசை. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்கல்டி ஆஃப் will, அதாவது மன உறுதி. இந்த மூணு விஷயங்களும் நம்மளோட மன மனதோட மூன்று புலன்கள். ஸோ இந்த புலன்களையும் நம்ம சரியாக நம்ம உபயோகிக்கும் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட்டுப்பாடுக்கு இல்லாத விஷயங்களை பற்றி நம்ம அஞ்ச தேவையில்லை. நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நம்ம வந்து முழு கவனத்தோட ஒரு முழு திறனோட நம்ம வந்து அந்த விஷயங்களை நம்ம பண்ணும் போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சுட்டு, அதாவது கட்டுப்பாடுக்கு இல்லாத விஷயங்கள் அதை வந்து டிஸ்டர்பே பண்ணாது அப்படிங்கிறது ஸ்டாயிக் தத்துவத்தோட ஒரு முக்கியமான அவங்க சொல்கிற விளக்கங்கள் மாஸ்டர்ஸ். ஸ்டாயிக் தத்துவம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிரேக்க நாட்டில் சொல்லியிருக்கப்பட்ட தத்துவம். இது வந்து ரொம்ப முன்னாடியே அந்த நாட்டில் வந்து ரொம்ப பிரபலமான ஒரு தத்துவம் இது. இதில் டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அவங்களுக்கு. ஸோ அது வந்து அது மூலமாக அவங்க வந்து அந்த பகுத்தறியும் திறனை கொண்டு அவங்க வாழ்க்கையை வந்து ரொம்ப எளிதாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வந்து அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க.